ஒரு காட்டில் ஆற்றங்கரை ஓரம் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்தில் காக்கை கூட்டமாக வாழ்ந்து கொண்டிருந்தது. அருகில் சிறிய ஆற்றில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றில் அன்னப்பறவை ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த மரத்திலிருந்து ஒரு காக்காய் மற்றும் அந்த அன்னப்பறவையை தினமும் பார்த்துக் கொண்டே இருந்தது. அதைப் போல நாம் எப்படி வெள்ளை நிறமாக மாறுவது என்று யோசித்தது. நாமும் தண்ணீரிலேயே இருந்தால் நிறம் மாற முடியுமா? அல்லது அன்னப்பறவை சாப்பிடும் உணவை சாப்பிட்டால் அதே போல வெள்ளையாக மாற முடியுமா என்று மரத்தின் கிளை மேலே அமர்ந்து கொண்டு யோசித்தது. சரி சரி, நாளை முதல் காலை வேளையில் அது சாப்பிடும் உணவை தேடி தேடி சாப்பிடுவோம் என்று மீன் மற்றும் தவளைகளை தேடி தேடி சாப்பிட்டது. காக்கைக்கு ஜீரணம் ஆகவில்லை. ஒரே வயிற்று வலி, அழுது கொண்டே இருந்தது. இந்த முயற்சியை கைவிட்டது. பிறகு 2 நாள் கழித்து நாமும் தினமும் 10 முதல் 15 முறை வரை தண்ணீரில் குளித்து பார்த்தது. 2 நாள் குளித்து சிறிது கூட நிறம் மாறவில்லை. அதற்கு காய்ச்சல் மற்றும் தலைவலி வந்தது. பிறகு அந்த முயற்சியை கைவிட்டது. பிறகு அந்த பக்கமாக வந்த அன்னப்பறவையிடம் நடந்த கதையெல்லாம் சொன்னது. அன்னப்பறவை சிரித்துக் கொண்டே சொன்னது, அவர் அவர்களுடைய நிறமும் பிறவி குணமும் என்றைக்கும் மாறாது. யாருக்கும் கெடுதல் செய்யாமல் வாழ்ந்தால் என்றைக்கும் நல்லது என்றது.